ஆன்மீகத்தில் போகிறவன் வந்து புகழ்ச்சி விரும்பக்கூடாது. விரும்பினான்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை. இதை ஜனங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. செயினை போட்டுக்கிறது, அதை போட்டுக்கிறது, இதை போட்டுக்கிறது, அப்புறம் ஆன்மீகத்தில் போகும்போது அதெல்லாம் கைட்டு ஜோபியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இங்கே அங்கேயே இந்த மாதிரி பண்ணால் நீ ஆன்மீகத்தில் என்னென்ன பண்ணுவ? அதனால் ஆன்மீகம்ன்றது நீ அடையாளமாக இருக்கணுமே தவிர நீயே போய் மற்றவங்களுக்கு இதுவாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு சரின்னு அவங்க போகிறாங்க. என்ன கெட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பேச்சை கேட்டால் கேட்கட்டும். இப்போ நான் பற்றி இவ்வளோ 1000 பேர்கிட்ட, இத்தனை லட்சம் பேர்கிட்ட பேசிக்கிறேன், எல்லாரும் என் பேச்சை கேட்டு மாறிட்டான்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல வேண்டியதுதான் நம்ம கடமை. அவன் மாறுறானா மாறலைன்னா நமக்கு என்ன போச்சு? கெட்டு போனால் அவன் தான் பாதிக்க போகிறான், நம்ம ஒன்றும் பாதிக்க போகிறது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய நோக்கம் என்னவாகணும்? நன்மையை மட்டும் சொல்லிக்கினே இருக்கணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல அதனால நான் பேசலப்பான்னு போகக்கூடாது. ஆன்மீகம்ன்றது எப்படின்னா கம்யூனிஸ்டுக்காரன் மாதிரி இருக்கணும். கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் இல்லாத ஒரே ஒரு மைக் இருந்துட்டா போட்டு 3 மணி நேரம் அவன் பேசிக்கினே இருப்பான். கூட்டமே தேவையில்லை அவனுக்கு. ஆனால் அவன் பேசுவான் 3 மணி நேரம். மற்ற கட்சிக்காரெல்லாம் இந்த பக்கம் ஒரு 1000 2000 பேர், இந்த பக்கம் ஒரு 2000 பேர் இருந்தால் தான் மைக்கே எடுப்பான். இல்லைன்னா யோ யாரும் இல்லை போய் என்கிட்ட வீட்டுக்கு போடுவான். அது மாதிரி ஆன்மீகவாதின்றவும் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி இருக்கணும். யாருக்கிறான், யார் கேட்குறான், யார் கேட்கலன்னு யோசிக்கவே கூடாது. நீ சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லின்னு இருக்கணும்.